அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மின் கட்டணம் செலுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது ஒரு புதிய உத்தரவு தமிழ்நாடு மின்வாரியத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின் கட்டணம் மாற்றம் செய்யப்படுமா, என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மின் கட்டணம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் சுமார் 24 லட்சம் இலவச மின் இணைப்புகள் உள்ளது. குடியிருப்புகள், வணிகம், தொழிற்சாலைகள் என மொத்தமாக 3 கோடியே 32 லட்சம் மின் நுகர்வோர்கள் எண்ணிக்கை உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த நுகர்வோர்கள் 2 மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தி வருவது வழக்கமாக உள்ளது. மின் வாரிய அலுவலகங்களில் நேரடியாகவும் இல்லை ஆன்லைன் மூலமாகவும் அவர்கள் மின் கட்டணம் செலுத்தி வராங்க. இந்த வசதி தற்போது மாற்றம் செய்யப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டாங்க. 2023 முதல் 2024ஆம் ஆண்டு அனைத்து விதமான கட்டணங்களை சேர்த்து மொத்தமாக ரூபாய் 60,505 கோடி வசூல் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதில் 83% பேர் ஆன்லைன் மூலமாகவும் 50,217 கோடி வசூல் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இது ஆன்லைன் மூலமாக மட்டுமே வசூல் செய்யப்பட்டது. மத்திய அரசின் உத்தரவுப்படி ரூபாய் 20,000க்கும் மேலாக பரிவர்த்தனையை ரொக்கமாக பெறக்கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. டிஜிட்டல் பரிவர்த்தனை 100% உயர்த்த வேண்டும் என இலக்கை அடைவதற்காக இனி ரூபாய் 5,000ற்கு மேல் உள்ள மின் கட்டணங்களை ஆன்லைன் மூலமாகவே நுகர்வோர்கள் கட்ட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாடு மின் வாரியம் தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாங்க. இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வந்துள்ள நிலையில் மின் வாரிய அலுவலக கவுன்சில்கள் கூட இனி ரூபாய் 5,000ற்கு மேல் இருக்கும் மின் கட்டணம் தொகையை காசோலை அல்லது டிடி மூலமாக மட்டுமே செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டனர். 2 மாதத்திற்கு, அதாவது 2 மாதத்திற்கு 820 யூனிட்டுக்கு மேல் வணிகம், தொழிற்சாலை மற்றும் இந்த யூனிட் இன்னும் குறையும் என அறிவிக்கப்பட்டனர். மின்சாரம் பயன்படுத்தும் அனைவரும் ரூபாய் 5,000ற்கு மின் கட்டணம் வந்துவிடும் என அறிவிக்கப்பட்டனர். இனி அவர்கள் ஆன்லைன் அல்லது மின் அலுவலகங்கள் காசோலை டிடி மூலமாக பணம் செலுத்த முடியும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.